Udalnalamum Parigaramum.
நேர்களே, இன்றைய நோய் நொடி ப்ரோக்ராம் இன்னைக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டிருக்காங்க. சார், போதைக்கு அடிமை, இதுக்கு என்ன வழி, எப்படி செஞ்சால் போதை கம்மியாகும், ஏதாவது அஸ்ட்ராலஜிக்கலாக இதை குறைக்க முடியுமா? பாருங்க, குறைக்க முடியுமா என்று சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து சில அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட்டை நோட் பண்ணுங்க. இரண்டாம் பாவம் மனசு, ஒரு மனுஷனுடைய பாடியில் வாய் இந்த இடம், இதுலேருந்து நாக்கு, இதுலேருந்து போகிற இடம், நம்ம சாப்பிட்ற பொருட்கள். இந்த இரண்டாம் பாவத்தில் சூரியன் சனி சேர்ந்தால், இரண்டாம் பாவத்தில் ராகுவுடன் பாப கிரகங்கள் இருந்தால், அல்லது பன்னெண்டாம் பாவத்தில் சனி இருந்து இரண்டாம் பாவத்தை பார்த்தால், சந்திரன் பலகீனமாக இருந்து அந்த சந்திரன் சனியுடன் விஷயோகத்தில் இருந்தால், சந்திரன் சனி ராகு சேர்ந்தால் இவர்கள் அதிகமாக போதைக்கு அடிமை ஆவார்கள். அது என்ன போதை, அது அப்புறம் சொல்கிறேன். இந்த போதைக்கு அடிமை ஆகிறவருடைய வீட்டு வாஸ்து கண்டிப்பாக சரியாக இருக்காது. இப்பொழுது சார் குடிசையில் வாழ்கிறவங்களுக்கு வாஸ்து என்ன சார் பண்ண முடியும் சார்? ஆ அதான் சொன்னேனே, ஏதாவது வீட்டில் வாஸ்து சரியாக இருக்காது என்று சொல்றது காரணமே இந்த ஏழை நம் நாட்டுடைய மக்கள்கள் எல்லோரும் போதைக்கு அடிமையாகி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நினைப்பில்லாமல் தினமும் இந்த போதைக்கு அடிமையாகிறார்கள். நாள் கிழமை நல்லா வரும் பொழுது நம்ம பசங்களுக்கு துணி வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும், கொஞ்சம் பணத்தை சேர்த்துட்டு அவங்களுக்கு நகை வாங்கி கொடுக்கணும் என்ற நினைப்பு இல்லாமல் போதைக்கு அடிமை ஆகிறார்கள். அதுக்கப்புறம் இப்போ இன்னும் ஒரு இடத்துல நான் போனேன். அந்த இடத்துல ஒரு பெரிய ஆஃபீஸர் அவர் சொல்கிறார், sir, see the report of the our police department, it shows that this much of people are taking drugs. பசங்க எல்லாமே ஸ்கூல் காலேஜில் எல்லாமே ட்ரக் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் சில பசங்க கெரியர் வேலை கொரியர் வேலையெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நினைப்பெல்லாம் வந்து விட்டது பசங்களுக்கு. நான் இங்கே அது கொரியர் மாதிரி எடுத்தாந்து கொடுக்குற பையனும் அதுக்கு அதில் சம்பாதிக்கிற பணத்தையும் இந்த போதையெல்லாம் செய்கிறார்கள். இதுக்கும் காரணம் என்ன? மாட இந்த நேம் ஆஃப் மாடர்னிட்டி அவங்களெல்லாம் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அழைச்சி கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு எல்லாமே காரணம் வந்து சூரிய கிரகணம், பூர்வ ஜென்ம பித்திர தோஷம். ஐயா, நான் சொன்ன எல்லா காரணங்களில் பித்திர தோஷம் இருக்கின்றது.
இப்பொழுது ஒருத்தருக்கு நோய் இருக்குன்னா அந்த நோயாளியே போய் நோய்க்கு மருந்து நைன்டி நைன் பர்சன்ட் முடிகிற அளவுக்கு இவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏனென்றால் நான் போதையை விட்டால் என்னுடைய நண்பர் போய் விடுவார்கள், அந்த சொசைட்டியில் எனக்கு பேர் இருக்காது, ஏழைகள் எல்லாம் எனக்கு உடம்பு நோதுப்பா, அதை சாப்பிட்டாதான் தெம்பாக இருக்குது அப்படின்னு இந்த கதை எல்லாமே சொல்லுவாங்க. இதுக்கு சில அஷ்ட வாஸ்து சொல்கிறேன். வீட்டுக்கு வடக்கு திசை வாசல் நார்த் வெஸ்ட் வாசலாக இருந்தால், வடக்கில் நார்த் வெஸ்ட் வாசலாக இருந்து வடகிழக்கு அல்லது தென்கிழக்கில் படுத்தால் இவர்கள் போதைக்கு அடிமையாகி விடுவார்கள். வீட்டுக்கு பிரதான வாசல் தென்மேற்கு வாசலாக இருந்து அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் வடகிழக்கில் போய் படுத்தால் இவர்கள் போதைக்கு அடிமை ஆகிவிடுவார்கள். தென்கிழக்கில் படுத்தால் போதையும் இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், சண்டை போடுவார்கள். சின்ன வீடு இருக்குங்க, குடிசையில் இருக்குங்க. அந்த வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த குடிசையில் அந்த அம்மா சமைச்சு எடுத்துகிட்டு வர்ற அந்த இடம் வந்து தென்மேற்காக இருக்கும். அங்கே தான் சின்னதாக அடுப்பை வச்சு கேஸ் வச்சு அவங்க சமையல் பண்ணுவாங்க. அதனால் இவங்கள் போதைக்கு அடிமையாகி விடுவார்கள். சின்னதாக ஓட்டு வீட்டில் வாழ்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரதான வாசல் தென்கிழக்கு வாசலாக இருக்கும். ஒரு ரூமு ஹால் கிச்சனில் வாழ்கிறவங்க எல்லோரும் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வடக்கில் வடமேற்கு அல்லது கிழக்கில் தென்கிழக்கு வாசலில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு தான் அதிகமாக போதை பழக்கங்கள் இருக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் பாப கிரகத்துடன் சேரும் பொழுது இவங்களுக்கு வந்து போதை அடிமை ஆகிற வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். சனி இரண்டாம் பாவத்தை பார்த்தால் அல்லது விரயஸ்தானத்திலிருந்து இரண்டாம் பாவத்தை பார்த்தால், அந்த இரண்டாம் பாவத்தில் சனி ராகு இருந்தால், சந்திரன் நீச்சமாக இருந்தால் இவர் அதிகமாக போதைக்கு அடிமை ஆகி விடுவார்கள். இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். மனைவி இருக்காங்க வீட்டில், அம்மா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சாதாரணமான பரிகாரம் சொல்கிறேம்மா. ஒரு ரூபா காயின் எடுத்துங்க, வசதி இருந்தால் வெள்ளி காயின் எடுத்துடுங்க. உங்கள் புடவையுடைய கார்னர் இருக்கு இல்லையா, இந்த புடவை கார்னர் வருது இல்லையாம்மா, இதில் அந்த ஒரு ரூபாயை போட்டு ஒரு முடிச்சு கட்டிட்டு அதை உங்களுடைய இடுப்பில் சொருவிக்கிங்கம்மா ஒரு சைடில், கண்டிப்பாக ரிசல்ட் வர்றது ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, நம்ம தோசை செய்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து தண்ணீரை தெளிங்க. உங்கள் ஹஸ்பண்டு வந்து குடிக்கிறது கம்மியாகிவிடார். வீட்டில் தேவையில்லாத பொருள்கள் இருக்குது, அதெல்லாமே தூக்கி வெளியே போட்டுடுங்க.
தினமும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் ரூமில் மூட்டைகள் கட்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். துணியுடைய மூட்டை, அந்த மூட்டை, இந்த மூட்டை கட்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். வீட்டுக்கு தென்கிழக்கு தென்மேற்கை சுத்தமாக வைங்க. வடகிழக்கில் தேவையில்லாத பொருள்களை டஸ் டப டப்பாவாக அடுக்கி வைக்காதீங்க. இரண்டாவது, முடிஞ்சால் உங்கள் கணவர் வந்து நான் பகவானுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பகவான் சிவநாமம் ஜபம் செய்யுங்க. நமசிவாய நமசிவாய நவம் ஜபம் செய்யுங்க. தண்ணி எடுத்துகிட்டு போய் சிவலிங்கத்துக்கு மேலே ஊற்றிட்டு வாங்க. ஐயோ பிரதான லிங்கத்தை ஐயர் விட மாட்டேன்றாரு அப்படின்னு பரவாயில்ல, ஏதாவது மரத்து கீழே ஏதாவது சிவலிங்கத்தை ஒரு இருக்கான்னு பாருங்கள், அதுக்கு அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ருத்ர ருத்ர பீடை அதிகமாக இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை பைரவர் பூஜை பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை பைரவர் பூஜை செய்தால் உங்களுக்கு இருக்கிற மன கஷ்டங்கள் குறையும். மன கஷ்டங்கள் குறைஞ்சால் ஒரு மனிதன் போதைக்கு அடிமை ஆக மாட்டார்கள். நீங்கள் அணிகிற துணியில் உங்களுடைய colour black blue, black blue இந்த கலரை டார்க் ப்ளூ டார்க் பிளாக் இந்த கலரை விட்டுடுங்க அப்படின்னுவேன். இந்த மாதிரி விட்டுட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடு, இந்த குலதெய்வ சில வழிபாடில் பலி வழிபாடுகள் எல்லாம் இருக்கின்றது. அதை நான் வேண்டான்னு சொல்ல, உங்கள் வழிபாடு நீங்கள் செய்யுங்க. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு சாத்வீகமாக பூஜை செய்யும் பொழுது அதே நேரத்தில் வீட்டின் வடமேற்கு அதிகமாக பெரிய குடிகாரனாக இருக்காங்க வீட்டிலன்னா, வீட்டில் வடமேற்கில் சாமி இருக்கக்கூடாது அப்படின்னு. வீட்டில் சாமி வடகிழக்கில் தான் அமைய வேண்டும். அதுவும் கிழக்கிலிருந்து மேற்கை பார்த்து சாமியை வைத்தால் உங்கள் வீட்டில் குடிக்காரர்கள் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லுவேன். பாருங்க என்ன நடக்குதுன்னா, நம் தமிழ்நாட்டில் வந்து மேற்கில் சாமி வைக்கிறாங்க, கிழக்கு சூரியன் உதிக்கிற அந்த வே அந்த ஒளி நமக்கு தெய்வத்துக்கு வரணும் அப்படின்னு வடமேற்கில் வைக்கிறாங்க. வடமேற்கில் வைக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு அதிகமாக அங்காரம் வருகிறது. அதே நேரத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. இந்த அருவாள் வச்சு வெட்டுறது, கோபம் வர்றது, ஒருத்தர் இன்னொருத்தனை அடிக்கிறது, இந்த அகங்காரமான வேலைகள் எல்லாமே மேற்கில் தெய்வம் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் வீட்டில் திடீர்னு பிரச்சனைகள் உருவாகும். அதே பிரச்சனை தான் ஒரு மனிதன் மூளையை தாக்குகிறது. அதனால் எப்பொழுதுமே வீட்டில் மேற்கில் தெய்வம் இருக்கக்கூடாது.
கிழக்கில் வடகிழக்கில் தான் இருக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் அமைச்சிட்டு பூஜை அறை அமைச்சிட்டு சமையலில் வந்து அந்த தோசை கல் வைக்கும்போது அதில் கொஞ்சம் தண்ணியை தெளிங்க. சூடான பிற்பாடு தண்ணியை தெளிங்க. ஞாயிற்றுக்கிழமை உப்பை கொறிங்க. அதுக்கப்புறம் உப்பை விட்டுடுங்க. வீட்டுக்கு வண்ணம் பச்சை வண்ணம் இருக்கக்கூடாது. பச்சை வண்ணம் இருந்தால் மனிதனுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக வரும். பச்சை வண்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது பூரா வீடும் பச்சை பச்சையாக இருக்கும், சோம்பேறிங்க அதிகமாக இருப்பார்கள். அல்லது அகங்காரத்துடன் பேசுகிறவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அதனால் வீட்டில் பச்சை கலர் இருக்கக்கூடாது. வீட்டில் சாமி அறை வடகிழக்கில் இருக்க வேண்டும். வீட்டின் சமையல் அறை தென்கிழக்கில் இருக்க வேண்டும். பிரதான வாசல் உச்ச வாசலாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக போதை பழக்கம் எல்லாம் குறைஞ்சி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.